ஆத்தி என்ன மேட்ச், இப்படி ஒத்தாளா நின்னு ராஜஸ்தானோட சோழியை முடிச்சு விட்டுட்டாரேப்பா Rashid khan. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு குஜராத்துக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, கடைசி 2 ஓவர்ல 35 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வந்து களத்துல ரஷீத் கானும் ராகுல் திவாத்தியாவும் வந்து இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படிப்பா 2 ஓவர்ல 35 ரன் எடுக்க முடியும், கண்டிப்பா அவ்வளவுதான், இந்த மேட்ச்ல குஜராத்தோட சோழி முடிஞ்சு அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க 19வது ஓவர் பவுலிங் போட குல்தீப் சென் வந்தாருங்க. மனுஷன் ஸ்டார்டிங்ல நல்லா பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்திருந்தாலும் 19வது ஓவர்ல நோபாலு ஒய்டா போட்டு தாக்கி குஜராத்துக்கு வந்து 20 ரன்னை வந்து விட்டு கொடுத்துட்டாருங்க. இதனால வந்து குஜராத்துக்கு கடைசி ஓவர்ல என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, 15 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப வந்து ஆவேஸ் கான் பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல Rashid khan வந்து 4 அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. அதுக்கப்புறம் 2 ரன் வந்து ஓடினாரு. அதுக்கப்புறம் 1 ரன்னு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3 ரன்னு ஓட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் திவாத்தியா வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அப்ப கடைசியில வந்து என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, ஒரு பால்ல 2 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப வந்து Rashid khan அழகா லாஸ்ட் பால்ல 4 அடிச்சு விட்டு ஈஸியா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்தாருங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல சுப்மன் கில் வந்து அவுட் ஆனவுடனே அவ்வளவுதான் குஜராத்தோட சோழி முடிஞ்சுன்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்சை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து Rashid khan வந்து ஜெயிக்க வச்சிருக்காருங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 196 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் குஜராத் கிட்டே நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்க, அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல சாய் சுதர்ஷனும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை தாங்க வந்து போட்டாங்க. 2 பேரும் சேர்ந்து 60 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தாங்க. அப்பதாங்க குல்தீப் சென் வந்தாரு. மனுஷன் வந்தவரு நல்லா விளையாண்டுட்டு இருந்த சாய் சுதர்ஷனை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து ஒரே ஓவர்ல மேத்யூ வேடையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அபினவ் மனோகரையும் வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் யார் அவுட் ஆனாலும் நான் இன்னும் நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் வந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. கடைசியில ஒரு கட்டத்துல அவரும் வந்து சாகலோட பால்ல வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. சுப்மன் கில் அவுட் ஆனவனே அவ்வளவுதான் போச்சு, இந்த மேட்ச் தான் குஜராத் வந்து ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, இந்த மேட்சும் ராஜஸ்தான் தான் வந்து ஜெயிப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த ஒரு நிலைமையை அப்படியே மாத்தி ராகுல் திவாத்தியாவும் ரஷீத் கானும் சேர்ந்து இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காங்கங்க. இந்த மேட்சை வந்து ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் வந்து Rashid khan அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா கடைசி ஓவர்ல அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 3 4 அடிச்சு ஈஸியா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. உண்மையிலே இந்த மேட்சை வந்து குஜராத் ஜெயிச்சது மூலமா ராஜஸ்தானோட தொடர் வெற்றிக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் சீசன்ல இது வரைக்கும் ராஜஸ்தான் தான் ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையும் கண்டினியூஸா வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து உட்காந்துருந்தாங்க.
ஆனா உங்களோட வெற்றிக்கு நாங்க ஆப்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் வந்து எப்படியோ ராஜஸ்தானை வந்து சூப்பரா வந்து வீழ்த்திட்டாங்க. உண்மையிலே இந்த ஐபிஎல்ல வந்து இந்த மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சு. கடைசி பால் வரைக்கும் வந்து போனனால இந்த மேட்ச் வந்து சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. இப்ப இதே மாதிரி ஐபிஎல் வந்து பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாம் இதே மாதிரி டஃபா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.